தன்னை ஏமாத்தினவருக்கு செக் வச்ச பாக்கியா இந்த மாதிரி இப்போ பாக்கியலட்சுமி சீரியலிருந்து பரபரப்பான ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி டிஆர்பியில் வந்துட்டு பயங்கரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின ஒரு சீரியல் அப்படின்ட்டு தான் இந்த சீரியல் நம்ம சொல்லணும். ஸோ இல்லத்தரசிகளினுடைய கஷ்டத்தை காட்டுற வகையில் ஒளிபரப்பான இந்த சீரியல் இப்போது பரபரப்போட உச்சமாகவே போய்கிட்டு இருக்குது. கதையில் பாக்கியாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே சூழ்ச்சி செஞ்சு சுதாகர் வாங்கிட்டாரு. அவர் தான் இப்படி செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா எவ்வளோ சொல்லியும் பாக்கியாவோட வீட்டில் இருக்கிற யாருமே இதை நம்பலை. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் நான் தான் ஏமாத்தினேன் அப்படிங்கிற மாதிரி சம்மந்தி அம்மா சொல்கிறாங்க. நான் அப்படி ஒன்றுமே பண்ணலை, வேணும்னா நான் பணம் தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பாக்கியா யாருமே எதிர்பார்க்காத வகையில் பணம் வாங்குறதா சொல்லி செக் வைக்கிறாங்க. ஸோ மொத்தமாக 60 லட்சம் வேணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சுதாகர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ எனிவே பாக்கியா இப்போ எடுக்கிற டெசிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர போல்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.